Praise the Lord. Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு மனத்தெளிவுள்ளவனாய் இரு. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு முடிவிலும் நீங்கள் மனத்தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிற வார்த்தை, நீங்கள் எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலராகிய பவுல் அடிகளார் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் இவ்வாறாக எழுதியிருக்கிறார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நீயோ எல்லாவற்றிலும் தெளிவுள்ளவனாய் இரு. நீயோ எல்லாவற்றிலும் தெளிவுள்ளவனாய் இரு. தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை இன்று உங்களுக்கானது. எல்லாவற்றிலும் ஒரு தெளிவான நிதானமான முடிவெடுக்க வேண்டும். மன தெளிவு இருக்க வேண்டும். உன் சொல், உன் செயல், உன் சிந்தனை தெளிவிருக்க வேண்டும். நீ தெளிவாக இருந்தால் மட்டுமே தெளிவான காரியங்களை செய்ய முடியும். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். ஒரு மனத்தெளிவு இருக்க வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரத்தில் அந்த தெளிவு. நீங்கள் ஆவியில் ஆத்மாவில் நீங்கள் அனலாயிருக்கும் பொழுது உத்தம தேவன் உங்களுக்காய் இறங்கி உங்களுக்கான அறிவையும் ஞானத்தையும் தர வல்லவராயிருக்கிறார். இந்த சரீரம் நிலையற்றது. அதனுடைய முடிவுகள் மாம்சத்தின் பிரகாரம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிதானம் இருக்காது. அது பொறுமையை காத்துக் கொள்ளாது. அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகளில், சிந்தனைகளில், செயல்களில் ஒரு தெளிவு இருக்காது. நீங்கள் சத்தியத்தை அறிந்த பிள்ளைகள், உங்களிடத்தில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் நீங்கள் எல்லோருக்கும் முன்பாக ஒரு முன் மாதிரியாக இருக்க வேண்டும். முன் மாதிரியாக இருக்க வேண்டும்.
உன் கீழ்ப்படுதலில் தெளிவிருக்க வேண்டும். உன் வாழ்க்கை நடத்துதலில் ஒரு தெளிவிருக்க வேண்டும். உன் நிதானத்தில் ஒரு தெளிவிருக்க வேண்டும். உன் பொறுமை ஒரு தெளிவிருக்க வேண்டும். தெளிந்த புத்தி உள்ளவனும் ஜாக்கிரதை உள்ளவனும் பொறுமை உள்ளவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் கீழ்ப்படுதல் உள்ளவனுமாய் இருக்க வேண்டும். இதற்கு எல்லாவற்றிற்கும் மூல காரணம் தெளிந்த புத்தி, மனத்தெளிவு. மனத்தெளிவுள்ளவனாய் எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்க வேண்டும். இதற்கு ஜெபம் முக்கியம். இதற்கு உங்களுடைய வாழ்க்கை முறையில் மாற்றம் இருக்க வேண்டும். இந்த தெளிவு பெற எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது இந்த தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கான நல்லொழுக்கம், பரிசுத்தம் யாவும் உங்களுக்கு கிடைக்கும். தேவனை அணிந்தவர்கள் அநேகர், ஆனால் கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலரே. அந்த சிலரில் நீங்களும் ஒருவராய் இடம்பெற மனத்தெளிவுள்ளவர்களாயிருங்கள். சத்தியத்தில் நிலைத்திருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்கள் செயல், சொல், சிந்தனை தெளிவுள்ளதாய் இருக்கட்டும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் தெளிவுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நிதானமாய் ஜீவனம் செய்ய முடியும், பொறுமையை காத்து கொள்ள முடியும். எல்லா நல்லொழுக்கங்களிலும் உங்கள் கீழ்ப்படிதலிலும் எல்லாவற்றிலும் நீங்கள் தெளிவுள்ளவர்களாய் இருந்து வெற்றி பெற முடியும். எல்லாம் உங்களுக்கு சகலமும் ஜெயமாய் மாறும். சகலமும் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் மனத்தெளிவுள்ளவர்களாயிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்குவார். அன்பும் இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தேவனே, எங்களுக்கு நல்ல தெளிந்த புத்தியும் ஞானத்தையும் தாரும் ராஜா, அறிவை தாரும். உத்தம குமாரனாகிய தீமோத்தேயு எப்படி விசுவாசத்திலும் எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படுதலும் உண்மையும் ஒழுக்கமும் சத்தியமும் நிறைந்த மகனாயிருந்தாரோ, அதே போல் எங்களையும் மாற்றும் ஆண்டவரே. நல்ல தெளிந்த புத்தியும் ஞானத்தையும் அறிவையும் தாரும். எல்லாம் வல்ல இறைவா, எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீரே சர்வத்திற்கும் வல்லவர், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்யக்கூடிய சர்வ வல்ல ஞானி, எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். உம் ஒருவருக்கே துதி கன மகிமையை ஏறெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.